அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினேழு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to தாராபுரம் பைபாஸுங்க. பைபாஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிங்க. பைபாஸ் ரோட்டுக்கு மிக அருகாமையில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் பதினேழு ஏக்கராங்க. ஒரு அழகான தென்னந்தோப்புங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு கிணறு, ஒரு தொட்டி, நாலு போரு, மூணு ஃப்ரீ சர்வீஸு, ஓனர் ஒரு வீடுங்க, லேபர் சங்கமாக மூணு வீடுங்க. சுற்றியுமே கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. அது இல்லாமல் இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஆட்டு செட்டு, மாட்டு செட்டு எல்லா வசதியோடு இந்த பூமி நல்ல காப்பில், அருமையான நல்ல காப்பில் இந்த பூமி நல்ல காப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. பாருங்க, இதுதான் தொட்டிங்க இந்த பூமிக்கு. இது தொட்டிங்க. வாங்க உங்களுக்கு கிணத்து காட்டுறேங்க. பாருங்க, இதான் கிணறுங்க. கிணத்துல தண்ணி மேலால் இருந்துகிட்டே இருக்குங்க. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு போர் உள்ளே விழுந்துட்டு இருக்குதுங்க. தண்ணி ஓட்ட ஓட்ட உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆகிக்குங்க. வாங்க இன்னொரு கிணத்து பார்க்கலாம். பாருங்க, இன்னொரு கிணத்து காட்டுற மாதிரிங்க. இந்த தோப்போட இது இன்னொரு கிணறுங்க. பாருங்க, தண்ணி நல்லா ஊற்றுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, சைட்லிங்க தண்ணிக்கு நல்லா ஊற்று இருந்துகிட்டே இருக்குங்க. மேல் மட்டத்துலேருந்தே தண்ணி ஊற்றுங்க. இந்த கிணறு மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது அடிங்க. தண்ணி ஓட்ட ஓட்ட குறையாம ஊறிட்டே இருக்குங்க இந்த கிணறு. என்ன காரணம்னு கேட்டுட்டிங்கன்னா பாருங்க, பக்கத்துலேயே ஓடைங்க. இந்த ஓடையொட்டி இந்த கிணறு இருக்கிறங்காட்டி இந்த பூமிக்கு வந்து இந்த கிணத்துல இந்த இந்த ஊற்றுற தண்ணி குறையவே குறையாதுங்க, கொஞ்சம் கூட குறையாதுங்க. இதே மாதிரி ஊற்று இருந்துகிட்டே தான் இருக்குங்க. வாங்க இன்னொரு கிணத்து காட்டுறேங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்னலைங்க, ஆட்டு செட்டு மாட்டு செட்டுங்க. பாருங்க, இதானுங்க. வாங்க அந்த கிணத்து பார்க்கலாங்க, கடைசி கிணத்தை. பாருங்க, இதான் கடைசி கிணறுங்க. உங்களுக்கு மூணு கிணத்துலையுமே இதே மாதிரி தண்ணி என்றைக்குமே பத்தாதுங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. இந்த பூமி நல்ல வாஸ்துப்படி இருக்குங்க. ஜலமூலையிலேயே கிணறுங்க, கிழக்கு சரிவுங்க, கிழக்க வடக்கு சரிவுங்க. அருமையான பூமிங்க.
பாருங்கள், லேபர்ஸ் தங்குற மாதிரி வீடு காட்டுற மாதிரிங்க. அது ஒரு வீடுங்க. இதில் ரெண்டு ரூம் இருக்குங்க. எல்லாமே ரெட்டின் பாத்ரூம் அட்டாச்சோடு இருக்குங்க. இது வந்து ஓனர் தங்குற மாதிரி ஒரு வீடுங்க.
கிட்ட கிட்ட போ.
இது வந்து ஓனர் தங்குற மாதிரி ஜம்முன்னு இருக்குதுங்க வீடு. மரம் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நல்லா காப்புங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா இந்த வேச வெட்டிலையுமே தேங்காய் பார்த்துட்டிங்கன்னா இருபதாயிரம் தேங்காய் விழுந்துருக்குதுங்க. பாருங்க, தேங்காய் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு ம தேங்காய் எல்லாமே நல்ல பெருவெட்டு தேங்காய்ங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா மூணு கிணறு, ஒரு தொட்டி, நாலு போரு, மூணு ஃப்ரீ சர்வீஸு, ஓனர் தங்குற மாதிரி ஒரு வீடுங்க, லேபர்ஸ் தங்குற மாதிரி மூணு வீடுங்க. சுற்றி கம்பி வேலி, பிஏபி வாய்க்க தண்ணி பாயுங்க. ஆயிரத்தி நூறு மரம் நல்லா காப்பு இருக்குதுங்க. கன்று மரம் நூற்றம்பது மரம் இருக்குதுங்க. அது இல்லாமல் ஆட்டு செட்டு மாட்டு செட்டு இருக்குதுங்க. இந்த பூமியினுடைய ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா காட்டுக்காரர் சொல்கிறாருங்க. நீங்கள் வாங்க, பூமியை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. நீங்கள் பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. ஊரடி பூமியாகவே இந்த பூமி வந்துடுமுங்க. இன்னொன்றுங்க, இந்த ரேட்டுக்கு பொள்ளாச்சிக்குள்ளே நூற்றுக்கு நூறு பூமி வாங்க முடியாதுங்க. இதே மாதிரி தண்ணி சோர்ஸோட மூணு கிணறு, ஒரு தொட்டி, நல்ல சௌகரியத்தோட நல்லா வாஸ்துப்படி நூற்றுக்கு நூறு வாங்க முடியாதுங்க. நீங்கள் வாங்க, பூமியை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது இருபது இருபது.